கஜானனர் யானையின் சிறப்புகள். தூமகேதுர் கணாத்யக்ஷ பாலச்சந்திரோ கஜானனஹா. கஜானனர் என்பது அடுத்த பெயர். யானைமுகர் என்று அர்த்தம். கோலோஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே என்று ஔவையார் குறிப்பிட்ட கரிமுகர். ஆனைக்கு ஏகப்பட்ட சிறப்புகள். சரீரபலம், புத்திபலம், குறிப்பாக நல்ல நினைவு கூர்மை, ஞானம். தன்னுடைய பெரிய பலத்தினால் ஒரு தொகை தொகைத்தால், துவை துவைத்தால் சட்னியாய் போகிற மனிதனிடம் எளிமையாக அடங்கி அவன் பழக்குகிறபடி லோகோபகாரமாக பெரிய பெரிய மரங்களை தூக்கி வருவது, யுத்தத்தில் எதிரிப்படையை அழிப்பது, கோட்டை வாசலை மோதி உடைப்பது என்று இப்படியெல்லாம் கடினமாக உழைக்கின்ற பண்பு. சத்வ ஆகாரமாக தாவரங்களைத்தான் புஜிக்கிறது. தான் செத்தாலும் அழியாத தந்தத்தால் இறந்தாலும் 1000 பொன் என்ற கீர்த்தி பெற்றிருப்பது என்றிப்படி யானைக்கு உள்ள சிறப்புகள் எண்ணி முடியாது. கையின் ஸ்தானத்தில் தும்பிக்கை என்ற விசேஷ அங்கத்தை பெற்றுள்ள மிருகம் அது ஒன்றுதான். வேறே எந்த மிருகமாவது சுவாமிக்கு யானை சாமரம் போடுகிற மாதிரி போட முடியுமா? தும்பிக்கையை தூக்கி சலாம் போடத்தான் முடியுமா? மற்ற மிருகங்கள் ஒருத்தரை முட்டி தள்ளத்தான் முடியும், தன்மேல் ஏற்றி வைத்துக் கொள்ள முடியாது. யானைதான் தும்பிக்கையால் அன்போடு அணைத்து ஒருத்தரை தனக்கு மேல் உசந்த ஸ்தானம் கொடுத்து ஏற்றி வைத்துக் கொள்ள முடியும். மகாபலம் மகா காயம் படைத்த அது இப்படி இருப்பது மிகவும் விசேஷம். போகிற வழியில் ஒருத்தர் குறுக்கே நின்றாலும் மோதி தள்ளுவது தவிர வேறு வழியே இல்லை என்று இல்லாதது யானையே. அவரை தும்பிக்கையால் வளைத்தெடுத்து ஹிதமாக ஓரத்தில் போட்டுவிட்டு அது போகும். அதற்கு த்விபம் என்று ஒரு பெயர். த்விபம் என்றால் 2 தரம் குடிப்பது, சாப்பிடுவது என்று அர்த்தம். யானை எப்படி த்விபம்? முதலில் தும்பிக்கையை நுனியால் ஜலத்தையோ மற்ற தீனியையோ எடுக்கிறது. அப்புறம் அதை வாய்க்குள் செலுத்திக் கொள்கிறது. மிருக புத்திப்படி தீனி என்றால் நேரே வாயால் விழுந்து பிடுங்காமல் 2 ஸ்டேஜில் மனிதர்கள் கையால் எடுத்து வாயில் போட்டுக்கொள்வது போல அது செய்வதாலேயே த்விபம். ஆனால் உமிழ்கிற போதோ திருட பதார்த்தமானால் வாயால் மட்டுமே உமிழும். ஜலமானால் தும்பிக்கை நுனியால் மட்டும் ஃபவுண்டன் மாதிரி பீச்சி அடிக்கும். இதில் ஒரு பெரிய தத்துவமே இருக்கிறது. நாம் ஒன்றை எடுத்துக்கொள்வதானால் ஒரு தரத்துக்கு 2 தரம் ஆய்ந்தோய்ந்து பார்த்தே ஏற்க வேண்டும். ஆனால் தள்ள வேண்டியதை ஒரே மூச்சில் இஷ்கா பிஷ்கா என்று இல்லாமல் தள்ள வேண்டும் என்ற பெரிய தத்துவத்தை யானை த்விபமாக இருந்து காட்டுகிறது. ஆச்சரியமாக ஒரு விஷயம் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். இந்த நாளில் இல்லாத கருவிகளே இல்லை. ஆனாலும் இத்துணூண்டு ஊசியையும் கொந்தி எடுக்கக்கூடியதாகவும் அத்தனாம்பெரிய தேக்குமர பீமையும் வளைத்து சுருட்டி தூக்கக்கூடியதாகவும் இருக்கும் ஒரே கருவி உண்டா என்றால் இல்லை.
பகவான் சிருஷ்டித்த யானையின் தும்பிக்கைதான் இரண்டையும் பண்ணுகிறது. சின்னது பெருசு எல்லாவற்றையும் நிர்வகிக்கக்கூடியவர் பிள்ளையார் என்பதால் தான் அவர் கஜமுகராக இருக்கிறார் என்று அவர் எழுதியிருக்கிறார். லோகத்தையே 8 திசைகளிலும் 8 யானைகள் தான் முட்டுக் கொடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றன. அஷ்டதிக் கஜங்கள் என்பார்கள். இது பௌதிக பலம். புத்தி பலத்துக்கும் அஷ்டதிக் கஜங்கள் தான். என் பெயராயம் என்று ராஜாங்க நிர்வாகத்திற்கு 8 ஸ்டேட்ஸ்மன்கள் ராஜதந்திர நிபுணர்களை வைத்துக் கொள்வது போல் சில ராஜாக்கள் 8 மகா வித்வான்களை கொண்ட வித்வத் சதஸ் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணதேவராயர் அப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதில் உள்ள 8 மேதைகளை அஷ்டதிக்கஜம் என்றே சொல்வது வழக்கம். எல்லாவற்றுக்கும் மேலே அழகு, காம்பீரியம் வாய்ந்த அழகு, கஜகதி என்று அதன் நடை விசேஷித்துச் சொல்லப்படுகிறது. ஆண்மை பெண்மை இரண்டும் அதிசயமாக கலந்தது கஜகதி. அதனால்தான் காம்பீரிய புருஷர்களின் நடையை அதற்கு ஒப்பிட்டு வர்ணிப்பது மட்டுமில்லாமல் உத்தம ஸ்திரீகளின் நடையழகையும் அப்படியே சொல்லி அவர்களை கஜகாமினி என்பது. தான் அழகாகவும் கம்பீரமாகவும் இருப்பது மாத்திரமில்லை, தனக்கு மேல் ஒருவன் உட்கார்ந்திருந்தால் அவனுக்கும் ஒரு புது சோபையை ஊட்டி விடுவதாக யானையின் காம்பீர சௌந்தரியம் இருக்கிறது. அதனால்தான் யானை மேல் அம்பாரி வைத்து ஒருத்தரை ஊர்வலம் விடுவது. ஸ்வதாவாகவே கம்பீர அழகு கொண்ட ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை கூட ராஜாவாக்கி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட மந்திரி பிரதானிகளும் குடிப்படைகளும் தசரதரிடம் குறிப்பாக கஜேன மகதா யாந்தம் என்று, அதாவது யானை மேல் அவர் பவனி வரும் காட்சியை பார்க்க விரும்புகிறோம் என்று சொன்னதாக ராமாயணத்தில் இருக்கிறது. ஆணை மேல் பவனி வருகிற ராமனுடைய முகத்துக்கு மேலே வெண்கொற்ற குடை அழகாக கவிந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். கஜேன மகதா யாந்தம் ராமம் சத்ராவிருதானனம். நம்முடைய ஆணை சுவாமிக்கோ சத்திர குடை உபச்சாரம் முக்கியமாக இருக்கிறது. பிள்ளையாரோடையே சேர்த்து குடையும் வாங்கி வந்துதான் பூஜை செய்கிறோம். கண்ணங்கரேல் என்று இருக்கும் ஆணையின் பரந்த நெற்றியில் விபூதியோ திருமண்ணோ பெருசாக போட்டுவிட்டால் எத்தனை அழகாக இருக்கிறது. அல்லது முகப்படாம் பூட்டினால் எப்படி இருக்கிறது? பிராணி வர்க்கத்தில் வேறு எதற்காவது அப்படி உண்டா? இன்னொன்று, முத்து சிப்பியில் உண்டாவதாகவே நினைக்கிறோம். ஆனால் இன்னும் சில இடங்களிலும் அபூர்வமாக முத்து உண்டாகிறது. மூங்கிலுக்குள் முத்து விளைவதுண்டு. மிகவும் உத்தமமான முத்து எங்கே உண்டாகிறது என்றால் கஜ கும்பத்தில்தான். ஆணை மஸ்தகத்தில், தலையில் இரண்டு பக்கமும் அதன் காம்பீரியத்தை மேலும் உயர்த்துவதாக புடைத்துக் கொண்டிருக்கும் முண்டுகள் இருக்கிறது அல்லவா?
அதற்குத்தான் கஜகும்பம் என்று பெயர். இன்னொரு பெரிய சிறப்பு, தெய்வீகமான சிறப்பு, யானையின் மஸ்தகம் மகாலட்சுமியின் வாசஸ்தானமாக இருப்பது. தாமரைப்பூவின் உள்பக்கம், வில்வ இலையின் பின்பக்கம், சுமங்கலிகளின் வகிடு, பசுமாட்டின் பின்பக்கம் யானையின் மஸ்தகம் ஆகிய ஐந்தும் லக்ஷ்மி நித்தியவாசம் செய்வதால் நித்தியஸ்ரீயுடன் கூடிய மங்களமான இடங்கள். முன்னந்தலைக்கு இப்படி பெருமை இருக்கிறது என்றால் ஆனையின் பின்னால் தொங்கும் வாலின் மயிருக்கும் பெருமையில்லாமல் இல்லை. அந்த ரோமம் ஆவி சேஷ்டைகளுக்கு பெரிய ரக்ஷை, ஆரோக்கிய பிரதமும் ஆரோக்கியம் அளிப்பதும். அதனால் அதன் நறுக்கை மணி மாதிரி வைத்து மோதிரம் முதலிய நகைகள் செய்து போட்டுக் கொள்வது உண்டு. நகைக்கு நகை, ரக்ஷைக்கு ரக்ஷை. சாதாரணமாக ரோமமும் நகமும் தான் ரொம்பவும் தோஷமானவை. அவற்றை வைத்தே துர்மாந்திரிக பிரயோகம் பண்ணுவது உண்டு. ஒரு உடம்பில் உள்ளவரைதான் அவற்றுக்கு தோஷம் கிடையாது. உடம்பில் இருந்து ரோமம் உதிர்ந்தாலோ நகத்தை வெட்டி எடுத்தாலோ குப்பையில் தூரக்க தொலைவில் போட்டுவிட வேண்டும். ஆனால் விதிவிலக்காக யானையின் ரோமம் துர்மாந்திரிகத்துக்கு பரிகாரமாக இருக்கிறது. அதே போலத்தான் புலிநகமும். தஞ்சாவூர் கிருஷ்ணன் படத்தில் சுவாமி கூட புலிநகம் கோத்த சங்கிலி போட்டுக் கொண்டிருப்பார். தெய்வ தொடர்புள்ள விலங்கினம். மடத்தில் இரண்டு மிருகங்களின் பேரில் நித்தியம் பூஜை நடக்கிறது. கோபூஜை, கஜபூஜை என்று இரண்டு. இவற்றில் கோவை மிருகத்தோடு சேர்க்காமல் மாதா என்றே வைத்திருக்கிறது. அப்படி பார்த்தால் மிருகவர்க்கம் என்றே இருப்பதில் கஜபூஜை ஒன்றுதான் நடக்கிறது. வேறே எந்த மிருகத்துக்கும் இந்த பூஜா விசேஷம் இல்லை. நாளை தொடங்கும் போது நடப்பது கோபூஜை. கோபூஜையில் கோவுக்கு பூஜை நடக்கிறது. நாள், அதாவது டே டைம், பகல் முடிகிற சாயரக்ஷையில் நடப்பது கஜபூஜை. கஜபூஜையில் கஜத்தை மரியாதை பண்ணி பழங்கள் கொடுப்பதோடு அதை கொண்டு ஆச்சாரியாளுக்கு, ஆச்சாரிய பாதுகைகளுக்கு சாமரம் போட்டு பூஜை பண்ண வைக்கிறோம். தினப்படி வரவு செலவு கணக்குகள் அப்போது அவர் முன்னே ஒப்பிக்கிறோம். அதை முடித்து நாம் நமஸ்காரம் பண்ணும்போது யானையின் தும்பிக்கையை தூக்கி அவருக்கு சலாம் போட்டுவிட்டு ஜெயகோஷமாக பிளிறுகிறது. இந்த பூஜைக்கே தீவட்டி சலாம் என்றுதான் பேர் சொல்வது. கோபூஜையில் கோவுக்கு பூஜை என்பதோடு சரி, கஜபூஜையில் அதற்கும் பூஜை, அதுவும் பூஜை பண்ணுகிறது. எல்லா பெரிய கோவில்களிலும் ஆணை வைத்திருக்கிறார்கள். மலையாளத்தில் திரிசூர் மாதிரி இடங்களில் ஆணைகள்தான் சுவாமியை விட உற்சவங்களில் பிரதானமாக இருப்பது. அவ்வளவு தெய்வீகம் பொருந்திய தெய்வ சம்பந்தம் உள்ள மிருகம் அது. ஆதி மூலமே என்று கூப்பிட்டு பகவானையே வைகுண்டத்தில் இருந்து இறங்கி வர பண்ணி இருக்கிறது அல்லவா? மிருகங்களுக்குள் உருவத்தில் ரொம்பவும் பெரியது என்பதோடு யானைக்கே இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் இருப்பதால்தான் எல்லா ஜீவ வர்க்கங்களும் சேர்ந்ததாக விக்னேஸ்வரர் என்ற ரூபம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பரமாத்மா தீர்மானித்த போது மிருகவர்க்கத்தில் யானையை தேர்ந்தெடுத்தார்.
அனைத்து உயிரினங்களும் இணைந்தவர். எல்லா ஜீவ வர்க்கமும் அவரிடம் சேர்ந்திருப்பது எப்படி என்றால் அவர் தேவ வர்க்கம் என்று சொல்லவே வேண்டாம். தெய்வங்களில் பிரதமமாக பூஜிக்கப்படுபவர் அல்லவா? அனுகிரக சக்தி என்பது கொஞ்சம் கூட வற்றி போகாமல் பக்தர்களுக்கு சாஸ்வதமாக கிருபை பண்ணுவதுதான் தெய்வம் என்பதற்கு முக்கியமான லட்சணம். இந்த லட்சணம் பிள்ளையாரிடம் பரிபூரணமாக இருக்கிறது. பூதவர்க்கமாகவும் இருக்கிறார். எப்படி என்றால் தொப்பை, கட்டை, குட்டை, கால் ஆகியன பூத ரூபத்திற்கு உரியதுதான். மனுஷ்ய வர்க்கம் என்று அவரை எப்படி சொல்வது? மனுஷ்யர்தான் பக்குவம் பண்ணின ஆகாரம், அதாவது வேக வைத்து சமைத்த ஆகாரம் சாப்பிடுவது. மிருகங்கள் பச்சை தாவரம் அல்லது பச்சை மாம்சமே உண்பவை. அசுர ராட்சசர்களும் பச்சை மாம்சம் சாப்பிடுபவர்களே. கிரவ்யாதர் என்பார்கள். கிரவ்யம் என்றால் பச்சை மாமிசம். தேவர்களுக்கு நாம் நைவேத்தியம் ஆகுதி என்று அநேக ஆகார வகைகளை கொடுத்தாலும் அவர்கள் அதன் ஆவியை மட்டும்தான் புஜிப்பார்கள். ஸ்தூல பதார்த்தம் வெந்ததாகவே சாப்பிடுவது மனுஷ ஜாதிதான். விக்னேஸ்வரர் ஒருவர்தான் ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் வெந்த மோதகத்தை புஜிப்பவர். முதலில் அரிசி மாவை வேக வைத்து கிளறி சொப்பு பண்ணி அப்புறம் அதற்குள் பூர்ணம் வைத்து மூடி மறுபடி ஆவியில் வேக வைப்பதால் மோதகம் இரண்டு தரம் வெந்தது. அது மடித்தப்பு என்று. சோமாசி மாதிரி நெய்யில் பொரித்த மோதகம் கூட பண்ணுவது உண்டு. மற்ற தேவர்களைப் போல் ஆகுதி ரூபத்தில் அவருக்கு கணபதி ஹோமத்தில் மோதகம் போடும்போது பொரித்ததாகத்தான் செய்வது வழக்கம். ஆகுதியில் நாம் என்ன பண்டம் ஹோமம் செய்தாலும் ஆவிபாகத்தைத்தான் தேவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனாலும் நாம் கொடுக்கும் ஹோம வஸ்து இரண்டு தரம் வெந்ததாக இருக்கக்கூடாது என்று பொரித்த கொழுக்கட்டை போடுவது வழக்கம். ஹோமமாக இல்லாமல் பிள்ளையாரை ஒரு ரூபத்தில் வைத்து பூஜிக்கும் போதோ வெந்த கொழுக்கட்டை தான் யதேஷ்டமாக நைவேத்தியம் செய்கிறோம். மோதக ஹஸ்த என்றே பேர் வாங்கியவராக கையிலே ஒரு சமைத்த பக்ஷணத்தை வைத்துக் கொண்டிருக்கும் ஒரு சுவாமி அவர்தான். கிருஷ்ணர் வெண்ணெய் வைத்துக் கொண்டு வெண்ணெய் தாழியை கட்டிக்கொண்டு இருக்கிறார் என்றால் இவர் நரரூபத்தில் நமக்கு நடுவில் அவதாரம் பண்ணியவர். அதுவுமில்லாமல் வெண்ணெய் சமைத்த பண்டமும் இல்லை. இப்படியே சுப்பிரமணியருக்கு நைவேத்தியம் பண்ணும் தேனும் தினைமாவும் சமைத்த பதார்த்தங்கள் இல்லை. அர்ணபூர்ணேஸ்வரி கையிலே பாயசான்னம் வைத்திருக்கிறாள் என்றாலும் அது அவள் புஜிப்பதற்காக இல்லை, நமக்கு போடுவதற்காகத்தான். நமக்கு போடுவதோடு தாமும் பக்வபோஜ்யம் சாப்பிடுவது விக்னேஸ்வரர் ஒருவர்தான். இப்படி தேவவர்க்கம், பூதவர்க்கம், மனுஷ்ய வர்க்கம் மூன்றும் சேர்ந்ததோடு மிருகவர்க்கத்தையும் தம்மிடம் சேர்த்து காட்ட வேண்டும் என்று நினைத்தார்.